ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 30 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. விவசாய நிலங்க, திருப்பூர் மாவட்டத்திலைங்க, குறைஞ்ச விலையிலைங்க. இந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாராபுரம், மூலனூர், கள்ளிமந்தி இந்த சரௌண்டிங்கில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த நிலத்துக்கு சேர்ந்த மாதிரியே 30 அடி அகலம் பஞ்சாயத்து மண் தடம் இருக்குங்க. இந்த மண் தடம்னு பார்த்தீங்கன்னா 300 அடி பக்கமாக இருக்குங்க நம்ம நிலத்துக்கு. இந்த நிலம் செம்மண் பூமிங்க, செம சதுரமாக இருக்குங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் எல்லாம் விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. காய்கறி விவசாயம், முருங்கை விவசாயம், கிழங்கு சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. வீடு தோட்டம் தாங்க பார்க்க முடியுது. தார் ரோடு பேஸில் இருக்கிற நிலம்லாம் ரொம்ப அதிக விலைக்கு போயிட்டுருக்குங்க. இது ஒரு 500 மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இவங்களும் விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 4 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.